அரணைக்குட்டி சகோ கேர்ஸ்மா சொல்லியிருக்காங்க. ஹாய் தங்கச்சி, இனிய உனக்கு வாங்க முருகன் அண்ணா வணக்கம் அண்ணா, நல்லா இருக்கீங்களா அண்ணா? ரோலெக்ஸ் சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. சங்கர் அண்ணா. வேலன்ஸ் டே அம்மன் முருகன் அப்படியா என்னன்னு தெரியல. ஓகே முருகன் சகோ வணக்கம். இருபத்தோரு லைக் போட்டு விட்டேன். மிக்க சந்தோஷம். நரசிம்ம சகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. ஸ்ரீதர் என்னது இது ஜிலேபி பிச்சு போட்ட மாதிரி. ஹாய். பிப்ரவரி பதினாலு உலகம் முழுவதும் காதலர் தினம் என்றால் இந்தியர்களுக்கு நமக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆண்டில் இருந்து புல்வாமா தாக்குதல் நடந்ததால் கருப்பு தினம். சூப்பர் அது முறையண்ணா. லவர்ஸ் டே செம்ம டென்ஷனாக வருது ஹர்னிமா. I hate you. யாரு யாரை கண்டு என்னவோ சொல்லியிருக்கீங்க, எனக்கு தெரியல ரோலெக்ஸ்மா. ஹாய் அக்கா வரங்க. ஓ வாங்க தம்பி, வணக்கோடி சங்கர் சாமி, தங்கப்பிள்ளை நல்ல கேடி சாமி, சாப்பிட்டீங்களா? கேஆர் சகோ முருகன் கூப்பிட்டுருக்காங்க. பாசமரை எல்லாம் நல்லபடியாக முடிந்ததா? அண்ணன் சொன்னது நடந்து விட்டதா? என்ன நினைத்தீர்கள் நினைத்து பார்த்தீர்களா? அந்த நொடியை சொல்லியிருக்காங்க. எங்கே நினச்சி பார்க்குறது? நீ அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் நீங்கள் live போட்டதுக்கப்புறம் நினைப்பேன். அங்கெல்லாம் பயத்திலே தான் இருப்பேன், பயத்திலே தான் இருப்பேன். ஐயோ என்னாகும் அந்த மாதிரி தான் இருப்பேன். ஏன்னா நம்ம புதுசு இல்லையா, பயத்திலே தான் இருப்பேன். நினைப்பேன் சங்கரன் ஸ்ரீதரன், ஐயோ கிஷோர் நான் கண்டிப்பாக நினைக்கிறேன் அண்ணா. முருகன் சகோ சிஎஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. கணவனுக்கும் மனைவிக்கும் உள்ள அன்பு க அன்பு காதல் தான் சகோதரி, அதான் சொன்னேன். சரி சரி ரவி அண்ணா,
அம்மா.
நான் எதுவும் தப்பா நினச்சிக்கலாண்ணா. ம் நீ என்ன வேணாலும் பண்ணு பாப்பா, இதெல்லாம் தேவையில்லாத வேலை நீ பண்றதெல்லாம்.
ஏம்மா?
இதெல்லாம் தேவை அந்த வேலை கேவலமா இருக்கு.
எப்ப?
சேலம் சங்கர் சகோ கேஎஸ் சொல்லியிருக்காங்க. ஆனந்தகுமார் சகோ சங்கர் சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. கேஎஸ் சொல்லியிருக்காங்க. கீர்த்தனா ஹாய் சொல்லியிருக்காங்க. ஹலோ ஹாருங்கள் வணக்கம். ஹாய் மா சங்கர் சகோ. என் தாய் தமிழ் உறவை உடன்பிறப்பே தங்கச்சி அம்மா தமிழ் அன்புடன் வரவேற்கிறேன். மிக்க சந்தோஷம் அண்ணா. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களான்னு ஒரு ஐடியா செம்மையா இருக்கே. எந்த ஊரு நீங்க? உங்க பேர் என்ன சொல்லுங்க? நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. பெருமாள் கொல்ல மாவட்டம். சூப்பர் சூப்பர். வாருங்கள் பெருமாள் சகோ வணக்கம். ஹாய் ரோலெக்ஸ்மா. என் தாய் தமிழ் உறவை உடன்பிறப்பே தங்கச்சி அம்மா பாசமரே. நல்லா இருக்கியா? நல்லா இருக்கேன். நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா அண்ணா? வாசி திரும்பிகளுக்கு நன்றி சொல்லி அன்பு திருமுருகளுக்கு தமிழ் வணக்கம். யாரும் முறைண்ணா சாப்பிட்டியா கீர்த்தி கேட்டிருக்காங்க. ரோலெக்ஸ்மா. சி எஸ் சகோதரி முருகனை கூப்பிட்டுருக்காங்க. பெருமாள் சகோ சங்கரனை கூப்பிட்டுருக்காங்க. ஹாய் சாப்பிட்டீங்களா கண்ணாடி தங்கச்சி? சாப்பிட்டேன் ஆனந்தண்ணா. பாசம்னா நேரலைக்கு நேரலைக்கு வருகை தரும் உறவுகள் அனைவரும் தமிழ் முறை வரவேற்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். யாதும் முறையண்ணா. முருகன் சகோ வணக்கம். பெருமாள் சகோ வணக்கம். பாசம்லாம் நான் என்றங்க சார்பாக கேர்ஸ்மா சொல்லியிருக்காங்க. ஏதோ நீங்கள் நல்லா இருந்தா எனக்கு அது போதும். எதிர்காலத்தில் அண்ணனை மறந்து விடாதீர்கள் பாசமே. கண்டிப்பாக கிஷோர் அண்ணா. அன்பு உறவுகளை மறக்காமல் லைக் பண்ணுங்க. அருமை அது முறைண்ணா. சங்கர் சகோ வணக்கம். பூமாதேவி மாமா நல்லா இருக்காங்கண்ணா. சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டேன் சங்கர் தங்கம், சாப்பிட்டேன் நீ சாமி.
நீ சாப்பிட்டியாடி சாமி? டியூட்டிலேருந்து வந்தாச்சா? முத்து தங்கச்சி முருகனை கூப்பிட்டுருக்காங்க. கேஎஸ் நட்பே அது மாதிரி கூப்பிட்டுருக்காங்க கூப்பிட்டுருக்காங்க. ஜனார்த்தன் பாப்பா சித்தாக்கு ஃபோன் பண்ணி வரதா இல்லை லேட் ஆகுமான்னு கேளு.
ஆமா. சரிம்மா. சித்தப்பா பத்தரைக்கு வரேன்னு சொன்னாங்கம்மா.
சரி. ம்
அம்மா,
ம்
இப்ப சித்தப்பாக்கு ஏன் உடனடியாக ஃபோன் பண்ணணுமா?
மாதவன் சோகோ வணக்கம் சொல்லியிருக்காங்க. கேஎஸ் உங்களுக்கு வேலை செல்ல எந்த தடையும் இல்லையே பாசம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை கிஷோரண்ணா. பாசமிகு பாலாண்ணா. பாலாண்ணே live ல இருக்கியா? பாலாண்ணே தூங்க போயிட்டியா? பாலாண்ணா யாதும் முன்னே கூப்பிட்டுருக்காங்க. லைக் டென் மிக்க முத்து சகோதரி யாதும் முன்னே கூப்பிட்டுருக்காங்க. இல்லை போலியடி சாமி. சரி, மேலே நிறைய கமெண்ட் மிஸ். இல்லை அண்ணா, நான் எனக்கு எழுதுறது மட்டும் படிக்கிறேன், படிக்க முடியல என்னால். பல்லு வந்து குத்திட்டே இருக்கு. வாங்க பாத்தி. அன் பாலன் இன்னைக்கு எதுவும் டியூட்டி இருந்துச்சா, போனியா? பாத்திமா ஹாய் ஹலோ லைக் போட்டாச்சு பாய். ஃபர்ஸ்ட்டு சாரி live வர முடியல, எனக்கு உடம்பு சரியில்லை. ஆமாம் பாத்தி, ரெண்டு மூணு நாளாக வரலன்னு நினைக்கிறேன், அப்படித்தானே? ஏன் பாத்திமா நல்லா இருக்காடி சாமி? இப்போ உடம்பு சரியாயிடுச்சா? பார்த்து கொண்டிருக்கும் நிமிடங்களை விட நினைத்து கொண்டிருக்கும் நிமிடங்கள் தான் அன்பு அழகாகிறது. நாங்கள் எப்போதும் உங்களை நினைத்து கொண்டே இருக்கிறோம். உங்கள் எங்கள் அன்பு தூய்மையானது. மிக்க நன்றி சிஎஸ்.